வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். அடிமுறைகள், வர்ம முறைகள், silambam இப்படி நிறைய நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வர்மனம் பண்ணுறோம், பிடிமுறை பண்ணுறோம், இப்போ பூட்டு பிரிவு போடுறோம், லாக் அண்ட் ரிலீஸ். சரியா? வர்மா பண்ணுறோம். பாருங்கள், பார்த்து பயிற்சி எடுங்க. நீங்கள் எனக்கு ஆதரவு தந்துட்டுருக்கீங்க, நன்றி. மேலும் ஆதரவு தாங்க. இதை வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயம் உள்ளே இருக்குது. நீங்கள் பொறுமையாக பார்த்து பார்த்து சரியில்லைன்ட்டு கிளிக் பண்ணி விட்டேன்னா உங்க உங்களுக்கு அந்த பயன் பயன் கிடைக்காது. ஏன்னா மிகப்பெரிய விஷயங்கள்லாம் உள்ளே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. சரியா? பயன் செய்வாங்க பாருங்கள். சரியா? இப்போ அதை வந்து தெளிவாக உங்களுக்கு நான் வந்து இப்போ போட் போட போகிறேன். அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? என்ன வச்சுங்க. ஆ இப்போ இப்படி ஆ slow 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 அப்படிங்க. நான் கால் கால் இப்போ ரெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் அடிக்கும்போது அந்த கை பிடிச்சிட்டாரு, இந்த கட்டத்தில் இதையும் பிடிச்சிட்டாரு, பிடிச்சி லாக் பண்ணி வைக்கிறார். இதை நாங்கள் பிரிப்போம். இதை நாங்கள் டெமோவில் வந்து என்ன பண்ணுவோம்னா நாங்கள் பிரிப்போம். சரியா? பிரித்து காட்டுவோம். ஆனால் முடியாதுங்கிறது தான் நம்முடைய கணக்கு. இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். இந்த பிடியை பிடிச்சிட்டோம். இது எல்லா ஆசாமங்களும் பிரிப்பாங்க. என்னையும் சேர்த்து நானும் என்னையும் சேர்த்தான்னு சொல்கிறேன், எல்லா ஆசாமாங்களும் பிரிப்பாங்க. ஆனால் முடியாதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை தான் நான் இப்போ செய்கிறேன். இது சாதாரணமாக விஷயத்துக்கு பேர் பத்தி பூட்டு. இந்த பத்தி பூட்டை வந்து எல்லா ஆசாமாரும் செய்வாங்க. சரியா? எல்லா ஆசாமும் பிடிச்சி எல்லாம் பிரிச்சுருவாங்க. அவர் அடித்து பிடிச்சிட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம், என்ன பிடிச்சிட்டா நான் பிரித்து வந்துடுவேன், அது வேறு விஷயம். ஆனால் நம்ம பிடிச்சி லாக் பண்ணால் முடியாதுங்கிறதான் விஷயம். சரியா? பண்ணுங்க. ம் ம் இப்போது இப்போ பாருங்கள், இப்படி கை மடங்கிது, மணிக்கட்டு மடங்கிட்டு. சரியா? இந்த மணிக்கட்டு மடங்கிட்டு, இந்த மணிக்கட்டு மடங்கிடுச்சு. அப்புறம் அவருக்கு கையை கொண்டு எங்கே வச்சுருக்காரு? இவருக்கு ஜாயிண்டில் வச்சுருக்காரு. சரியா? முட்டியில் வச்சுருக்காரு. ஓகேவா? இனி அவர் எப்படி பிரிக்கணும்னு நினச்சாலும் சரி, இப்போ வந்து அவர் பிரிக்கலாம், டெமோவில் பிரிக்கலாம். இது ஒரிஜினாலிட்டி பிரிக்க முடியாது. பிரித்து பாருங்க, நடக்காது, விட்டுருங்க. ஏன்னா அந்த கை இருக்கு இல்லையா, அந்த மணிக்கட்டு ஒடிஞ்சிரும். சரியா? அவர் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நம்ம மணிக்கட்டு ஒடிஞ்சு போகும். இதை நாங்கள் டெமோவில் பிரிப்போம்.
டெமோவில் நாங்கள் இதை வந்து பிரித்து காட்டுவோம். அது வந்து வேறு விஷயம், சரியா? அது பப்ளிக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயம், இப்போ அந்த டெமோ காரியங்களுக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயம். இது அப்படி கிடையாது.
இது தற்காப்பு.
ஒரிஜினாலிட்டி தான் தற்காப்புன்னு சொல்லக்கூடியது. ஒருத்தனை பிடிச்சிட்டோம்னா அவன் தப்பக்கூடாது. ஒருத்தனை ஒரு அடி நம்ம கொடுத்துட்டோம்னா ரெண்டாவது வந்து அடி நம்மளை திருப்பி அடிக்கக்கூடாது. நம்ம ஒரு அடி கொடுத்தா ரெண்டாவது அவர் நம்ம திருப்பி அடிக்கக்கூடாது. அந்த அப்போ அந்த பாயிண்ட் அப்படி இருக்கணும். நம்ம ஒரு பிடி பிடிச்சிட்டோம்னா ரெண்டாவது பிரிக்கக்கூடாது, சரியா? அப்படியே இருக்கணும், சரியா? அதான் வந்து பூட்டு, சரியா? இப்போ பூட்டு மட்டும் தான் போட்டிருக்கோம், பிரிவை நம்ம இடத்துல போடுவோம். ஓகேவா? சரி, பாருங்கள், பார்த்து பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் காரியங்கள் என்கிட்ட பேசுங்க, கேளுங்க, எங்களை தொடர்பு தொடர்பு வாங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன்.